குறிப்பா பட்டம் வாங்கினவங்களுக்கு இந்த 7 பீரோல் அடுக்கியிருக்கோம் பாருங்க. அந்த 7 பீரோருக்கு மேல இருக்கிற பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு தான். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பீரோ, அந்த பீரோருக்கு மேல இருக்கிற பிரைஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்கிராச்சஸ் இல்லாம நல்ல முறையில் அதை கொண்டு போயிருங்க, சரிங்களா?
பீரோல் என்பது நம்ம ஊருக்காரங்க இன்னும் தனிப்பட்ட உள்ளவங்க அவங்கவுங்க பெயரில் ஒரு பீரோல் வாங்கி தந்தது. பட்டம் வாங்குறவங்களுக்கு தனித்தனியாக ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மக்தும் ஹாஜியார் அவர்களும் தனித்தனியாக ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒரு தட்டும் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதனால அந்த யார் யார் பீரோல் மேலே என்ன இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதான் எனக்கு இதான் உனக்குன்னு சொல்ல வேண்டாம். இங்கே ஃபர்ஸ்ட் பட்டம் செகண்ட் பட்டம் சொல்லி அறிவிக்கிறோமா இல்லையா? 7 பேருக்கும் 7 விதமாக இருக்கிறது. நீங்கள் வந்து குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கு அங்கேருந்து வரிசை ஆரம்பிச்சுக்கோங்க. முதல் பரிசு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, இங்கிலீஷ் சொல்லணும், 6, 7 வரிசைக்கே எடுத்துக்கோங்க.
முதல் பரிசை, முதல் பட்டத்தை வாங்குவதற்கு முபல்லிகா எம் ரேஷ்மா அவர்களுடைய கணவர் முகம்மது ரியாஸ் அவர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாளிலிருந்து இவர்கள் எல்லாம் ஆலிமாக்கள் என்று சமூகத்தால் அழைக்கப்படுவதோடு ஆலிமாக்களாக வாழ்வதற்கும் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக பிரைஸ் வாங்கிக்கோங்க. நாரே தக்பீர். ஹாஜியார் சார்பாக ஏஏகேனுடைய ஒரு பரிசு கொடுக்கப்படுகிறது. அனைவருக்கும் அந்த அன்பளிப்புகள் கிடைக்கும். அடுத்தபடியாக இரண்டாவது பட்டத்தை பெறுவதற்கு பி அனீஸ் ஃபாத்திமா அவர்களுடைய கணவர் பஷீர் மைதீன் அவர்களை அழைக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக சனதை பெறுவதற்கு ஏ பதர் நிஷா அவர்களுடைய கணவர் அர்ஷத் ஹாஜி அலி அவர்களை அழைக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியான பட்டத்தை பெறுவதற்கு ஏ ஹமீதா மரியம் அவர்களுடைய தந்தை அப்துல்லா அவர்களை அழைக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக பட்டத்தை பெறுவதற்கு எம் தீன் நிஷா அவர்களுடைய கணவர் மன்சூர் ஃபாசில் அவர்களை அழைக்கின்றோம். மன்சூர் ஃபாசில் அவர்களுக்கு பகரமாக தீன் நிஷா அவர்களுடைய தகப்பனார் அப்துல் முத்தலிப் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக சிறப்பு பட்டத்தை பெறுவதற்கு பட்டத்திற்கு மேல் பட்டத்தை பெற்றுக்கொண்டே இருக்கக்கூடியவர்களுக்கு பட்டத்தை பெறுவதற்கு அவர்களுடைய கணவர் அடுத்த பட்டத்தை பெறுவதற்கு ஏ ஃபாத்திமா அவர்களை அழைக்கின்றோம். அவர்களுடைய தகப்பனார் அபூபக்கர் அலி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியான பட்டத்தை பெறுவதற்கு முபல்லிகா ஹாஜியானி 17வது வார்டு கவுன்சிலர் பி அம்சா பேகம் அவர்களுடைய கணவர் ஹாஜி பீர் முகமது அவர்களை அழைக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக இரண்டாவது சுமரா மாணவியர்களுக்கான சான்றிதழ் வழங்கி அவர்களுக்கான அன்பளிப்புகள் வழங்கப்படுகிறது. முதல் சான்றிதழ் இது வந்து மார்க் அடிப்படையில் நான் கொடுக்கல, பட்டம் மட்டும்தான் அது மாதிரி, சரியா? இது குழம்பி குழம்பி இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் யாரும் நினைச்சிடாதீங்க. ஏ உமர் தஸ்மிகா அவர்களுடைய தந்தை அப்பாஸ் அவர்களை அழைக்கின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அடுத்தபடியாக எம் மரியம் இர்ஃபானா அவர்களுடைய தந்தையாரை அழைக்கின்றோம். அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக ஏ தாஹிரா அவர்களுடைய தந்தையாரை அழைக்கின்றோம். அவர்களுடைய அண்ணன் வருகிறார். அடுத்தபடியாக எஸ் பீமா, எஸ் பீமா வாங்க. அடுத்தபடியாக ஹெச் சையத் அலி ஃபாத்திமா, இரண்டாவது சும்ரா ஹெச் சையத் அலி ஃபாத்திமா. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக எம் நுபீனா. ஒன்று ரெண்டு கிளாஸ் ஆமா. அல்லாஹ் அக்பர். ரெண்டாவது சும்ரா அப்படி போயிட வேண்டாம், அடுத்த அன்பளிப்புகள் இருக்குன்னு. அடுத்தபடியாக முதல் சும்ராவிற்கான சான்றிதழ் வழங்கப்படுகிறது. எம் மெஹராஜ் பானு இந்த சான்றிதழை அவர்களுடைய தந்தையார் யு சையது சுலைமான் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அடுத்தபடியாக எஸ் ஃபர்ஹானா இந்த சான்றிதழை அவர்களுடைய தந்தையார் பெற்றுக் கொள்வார்கள். சிக்கந்தர் பாதுஷா பாய். அடுத்தபடியாக கே மியாக்கன் அவர்களுடைய சான்றிதழை அவர்களுடைய கணவன் பெற்றுக் கொள்வார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக ஹெச் கனி.
வாங்க, நாரே தக்பீர். அடுத்தபடியாக ஐ சஹர் நிஷா. வாங்க வாங்க. இல்ல இல்ல, இதோ வராங்க. அல்ஹம்துலில்லாஹ். அன்பளிப்பை பெற்றுக் கொள்வதற்காக முதல் மாணவி ஹச் சையத் அலி பாத்திமா, அவங்க அண்ணன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். தக்பீர் சொன்னவங்களுக்கு லாஸ்ட்ல துண்டு உண்டு. அடுத்தபடியாக எம் நுபீனா, நுபீனா அவர்களுடைய தந்தையார் நுபீனா ஓடி வாங்க. நுபீனா அவர்களுடைய தந்தையாருக்கு அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக மரியம் இர்ஃபானா, மரியம் இர்ஃபானா. அடுத்தபடியாக உமர் தஸ்பிகா, உமர் தஸ்பிகா. அடுத்தபடியாக ரெண்டாவது முறை முடியல சார். எஸ் பீமா, எஸ் பீமா வாங்க வாங்க. சேர்ல உட்காந்துருவேன் அப்படின்னு நின்னுங்க. அடுத்தடுத்து கொடுக்கணும்ல. அல்லாஹ் அக்பர். உன் தங்கச்சியா அண்ணன் வாங்குகிறார். அடுத்து தாஹிரா பானு அவர்களுடைய அண்ணன் அயராது உழைக்கும் கண்ணன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர். அடுத்து ஒன்னாம் சும்ரா மாணவியர்கள் பரிசு பெறுவதற்கு சஹர் நிஷா, சஹர் நிஷா. அடுத்தபடியாக ஹெச் கனி. அடுத்தபடியாக எம் மெஹராஜ். இந்த அன்பளிப்பை அவருடைய தந்தை பெற்றுக் கொள்வார். கனிக்குள்ளது முதல்ல கொடுத்துருங்க.
அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக மேராஜ் உள்ளதை அவர்களுடைய தந்தை பெற்றுக் கொள்வார். நாரே தக்பீர். அடுத்தபடியாக எஸ் ஃபர்ஹானா அவருடைய தந்தை சிக்கந்தர் பாதுஷா. அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக மியாக்கன் அவர்களுடைய கணவர் ஹாஜா கனி. கொடுங்க கொடுங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். மியாக்கன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இது முடிச்சது. அடுத்த சிறப்பு பரிசு.
இந்த பேக் அங்கே 3 பேர்
செவிட்டு திரி ஒளிஞ்சிருந்து பார்க்க மேடை கிட்ட.
இந்த நம்முடைய மஹல்லாவுக்கு 2 தந்தூரிகளிலும் மனம் நோகாமல் சமையல் சிறந்த முறையிலே ஆக்கி தரக்கூடிய முன்னாள் நிர்வாகியான ஜனாப் அப்துல் காதர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை ஹாஜியார் அவர்கள் போர்த்துவார்கள். இல்லையா? அவருக்கு பகரமாக அவருடைய மச்சினன் போர்த்தப்படுவார். நான் தான் மச்சினன்.
அடுத்தபடியாக இந்த பள்ளியிலே நமது மதரசாவிலே குறுகிய காலங்கள் பாடம் நடத்தினாலும் சிறப்பான முறையிலே பாடம் நடத்திய ஆலிமா அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பரிசை அவர்களுடைய கணவர் நமது பள்ளியின் செயலாளர் டி சர்ஃபுத்தீன் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். ஆலிமா ஆபிதா பானு. குக்கர்.
ஹசரத் அவர்களுக்கும் அவருடைய துணைவி அவர்களுக்கும் இந்த ரெண்டையும் சேர்த்து ஹாஜியார் கொஞ்சம் பாரமா இருந்தாலும் கொடுப்பார்கள். நம்ம ஹசரத்துக்கு ஹசரத் ஒன்னா சுமரா ரெண்டாம் சுமராவுக்கு ஹாஜியார் இவ்வளவு கொடுக்கல.
இந்த ஒன்னா சுமரா பிள்ளைங்க அப்படி பேர் வாசிக்கிறேன், பாப்பமார் அப்படி ஸ்டாண்டில் நில்லுங்க இன்ஷா அல்லாஹ். பேர் திரும்ப வாசிப்ப டக்கு டக்குன்னு வரணும். Sahar Nisha, H Kani, Mehraj, S Farhana, K Miyakkan.
ஏன்னா இவங்களுக்கே கொடுக்காங்க.
ஒரே பொருள் இல்ல, வேற வேற பொருள். யார் அது? வேற வேற பாய். இல்ல இல்ல, இது இல்ல, இது சிறப்பு பரிசு. உங்க இது அது வச்சுங்க. சிறப்பு பரிசு தனியா இருக்கு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ரெண்டாவது சும்ரா சையத் அலி பாத்திமா, லுபீனா, மரியம் இர்பானா.
அதான் ஒண்ணு ஒண்ணா ஒத்தமா கொடுக்க வேண்டியானே.
இவங்கெல்லாம் வந்து இருக்குப்பா ஒரு நிமிஷம். இவங்கெல்லாம் வந்து குரானை முதல்ல தொடங்கினவங்க. எல்லாமே பெரிய ஆட்கள். எஸ்எல் குரான்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு உடனே குரான் தொடங்கினவங்க. அது குறிப்பிடத்தக்கது. அல்லாஹ் அக்பர். அடுத்து மெஹராஜ், இந்த பரிசை சையது சுலைமான் அவர்கள் பெறுவார்கள். நாரே தக்பீர். அடுத்து ரஹீமா, இந்த பரிசை முகமது கனி அவர்கள் பெறுவார்கள். அல்லாஹ் அக்பர். அடுத்து சையத் அலி பாத்திமா, இந்த பரிசை உமர் அலி அவர்கள் பெறுவார்கள். சையத் அலி பாத்திமா யாரு? அவருடைய தம்பி பெற்றுக் கொள்வார். அடுத்து சல்மா, இந்த பரிசை பிலால் அவர்கள் பெறுவார்கள். சல்மா அவருக்கு பகரமாக அவர்களுடைய தந்தை பெறுவார்.
அவர் முழிக்காரு பாரு, பிளான்ல வந்து முழிக்காரு பாரு.
யு சையது சுலைமான் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அடுத்தபடியாக சையது, இது வந்து சையது பெண்ணினுடைய பேரு. அவருடைய கணவர் இப்ராஹிம் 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 பாய் இல்லையா? அவருடைய மகனார் காதர் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
ஏலே ஏல
அடுத்த சிறப்பு பரிசு வந்து பெரியவங்கள்ல மதரசாவுக்கு லீவ் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல நம்ம கொடுத்த அந்த 4 நாள் லீவ் மட்டும்தான், வேற எக்ஸ்ட்ரா லீவே எடுக்காத பெரியவர்கள். முதல் பரிசு மேத்தர் அவர்களுக்கு அவர்களுடைய தந்தை மல்கான் அவர்கள் பெறுவார்கள். மல்கான் பாய்
அண்ணா அண்ணா வர்றாரு.
வாங்க வாங்க, பொறுமையா வாங்க. அடுத்தபடியாக பீர் பாத்து, இந்த பரிசை அவர்களுடைய கணவர் சலீம் அவர்கள் பெறுவார்கள். நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக அசன் அம்மாள், இந்த பரிசை அவர்களுடைய கணவர் இப்ராஹிம் மூசா அவர்கள் பெறுவார்கள். அல்லாஹ் அக்பர். வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. அல்லாஹ் அக்பர். ஜஸாக்கல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்து சிறுவர்களில் சரியான வருகையை தந்தவர்கள் நஜீலா, இவர்களுக்கு அவர்களுடைய அப்பா பெறுவார்கள் தக்கரை பீர் முகமது அவர்கள். அடுத்து இல்ல இல்ல அது உங்க வேற. அடுத்து அசீனா, இவர்களுக்கு ஜாகிர் ஹுசைன் அவர்கள் பெறுவார்கள்.
ஏ போயாச்சே போய்.
அல்லாஹ் அக்பர்.
இந்த நஜீலா பிள்ளைக்கு பிரைஸ் கொடுத்தோம் இல்லையா, அந்த புள்ள வந்து ஒரு நாள் சுபுவு கூட லீவ் போட்டது கிடையாது. அதே மாதிரி அந்த பிள்ளைகளுடைய அண்ணன் அவனும் லீவ் போட்டதில்ல. அந்த பையனுக்கு ஒரு தனி சிறப்பு பரிசு இருக்கிறது. அந்த பையன் வந்து சுபஹானி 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 அந்த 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 பையன் எடுத்து கொடுங்க. ஒரு நேரம் தொழுகைக்கு கூட அவன் சுபுவுக்கு ஒரு நாள் கூட லீவ் போடாம அந்த பையன். இல்ல இல்ல அது இல்ல அது இல்ல. அடுத்து பெரியவர்களில் மதரசாவில் ரொம்ப ஒழுக்கமாக இருந்தவர்கள், அதிகமாக பேசாமல் வீண் விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்தவர்கள் அரைக்காஸ் அவர்களுடைய தந்தை அசன் இதை பெறுவார்கள். அசன் பாய், அசன் பாய், அசன் பாய் வாங்க, தூங்கிட்டாங்களோ? அடுத்தபடியாக இது ரொம்ப முக்கியமான ஒரு பிள்ளைக்குள்ள ஒரு சிறப்பு பரிசு. இதுக்கு என்ன சிறப்பு பரிசு கொடுத்தாலும் இன்ஷா அல்லாஹ் அது போதுமானதாக இருக்காது. இது அதாவது வயல்நாடுக்கு நிதி உதவி திரட்டணும், மணல் சரிவு ஏற்பட்டுச்சு. ஆமா சார். இல்ல அது இல்ல அது இல்ல அது இல்ல அது இல்ல. வயல்நாட்டுக்கு அது மாதிரி கொரோனால பாதிக்கப்பட்டிருக்கும் போது, அது மாதிரி தூத்துக்குடி நெல்லையில மழை பாதிப்பு ஏற்படும் போது அவ்வளவு ஏன் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு சிறப்பா நடக்கணும்னு சொல்லி ஒரு 2ஆம் கிளாஸும் 3ஆம் கிளாஸும் அந்த சின்ன பிள்ளை படிக்குது. கிட்டத்தட்ட தொடர்ந்து 4ஆம் கிளாஸ் படிக்குது. தொடர்ந்து ஒரு 4-5 வருஷமா தனக்கு தின்பண்டத்துக்கு கொடுத்த காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து உண்டியல்ல கிட்டத்தட்ட 1000 2000 தாண்டி இருக்கக்கூடிய அளவுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறுமி. இந்த பிள்ளைய நாளைக்கு மறுமை நாள் அல்லாஹ் தஆலா செல்வ செழிப்போடு எழுப்புவது மட்டும் இல்லாம வளர்ந்து இது போன்ற நிறைய தர்மங்களை செய்யக்கூடிய பாக்கியத்திற்கு உரித்த பிள்ளையாக ஆக்குவதோடு குர்ஆனை அந்த புள்ள மனப்பாடம் பண்ணணும். இதுதான் நாங்க செய்யக்கூடிய பெரிய பரிசு. அந்த புள்ள குர்ஆனை மனப்பாடம் பண்ணணும். ஏன் சொல்றேன்னா நிறைய சூறாக்களை மனப்பாடம் பண்ணிருச்சு. ஆலிமா சொல்லிதான் கொடுத்திருக்காங்க. ஆலிமாக்கே மனப்பாடம் இல்லாத அந்த பிள்ளைக்கு மனப்பாடம். அந்த புள்ள நம்ம ஊர்ல சிறந்த ஒரு ஆலிமாவாக இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா வரும். ஹஜ் உம்ராவினுடைய பாக்கியம் அந்த பிள்ளைக்கு கிடைக்கும். சாலிகான பிள்ளையா அந்த புள்ள வளரணுங்கிறத இந்த நேரத்துல துவாவாக கேட்டுக்கொள்கின்றோம். நிஷா குட்டி அவர்களுக்கு ஒழுக்கம், மரியாதை, ஓதுவல், தர்மம் செய்யக்கூடிய எண்ணம் அனைத்திற்கும் சேர்த்து ஒரு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. இதை பெறுவதற்கு அவருடைய தந்தை முகமது கனி பிராக்கெட் ராஜா அதை போட்டிருக்கு பாருங்க. அந்த புள்ள அந்த ஒரே ஒரு புள்ள மட்டும் ஸ்டேஜுக்கு வரட்டும். இப்ப சொல்லுங்கப்பா தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர். இஸ்லாமே நாரே தக்பீர். நாரே தக்பீர்.
வாங்க வாங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
இறுதி சிறப்பு பரிசு சுஹைனா. இதை பெறுவதற்கு அவர்களுடைய தந்தையார் இஸ்மாயில் வேகம்பர் அவர்களை அழைக்கின்றோம். இந்த ஒன்னே ஒண்ணு சுஹைனா.
லாலா நாரே தக்பீர்.
நாரே தக்பீர்.
நாரே தக்பீர். நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கொடுத்துக்கிறோம். அது இன்னும் கொடுக்க வேண்டியது. அல்லாஹ்வுடைய கிருபையில எல்லாருக்கும் பிரைஸ் கொடுத்துட்டோம். யாருக்காவது கொடுக்காம விடுபட்டு இருந்தா கோவித்துக் கொள்ளாமல் மனசுல எதையும் வச்சுக்காம இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் மதரசால வந்து வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், பெரும்பாலும் எதையும் நான் விடுபடலைன்னு நினைக்கிறேன். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்போது இந்த விழாவினுடைய நன்றி உரையை நமது பள்ளியினுடைய முஅத்தின் அவர்கள் செலுத்துவதோடு இறுதியாக முக்கியமான அமர்வு துவாவினுடைய அமர்வு. அந்த துவாவினுடைய அமர்வுக்கு பின்பு இன்ஷா அல்லாஹ் இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நிறைவு பெறும். இப்பொழுது நன்றி உரை செலுத்துவதற்காக நமது பள்ளியினுடைய முஅத்தினார் யு சையது சுலைமான் அவர்கள். கொஞ்சம் அப்படியே அமைதியா.
அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஜமாத்தார்கள், ஆலிமாக்கள் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை அல் ஹாஜ் எஸ் அமானுல்லா AIK அவர்கள், தலைவர் ஆலிமா பெண்கள் அரபிக் கல்லூரி சுரண்டை அவர்களுக்கு துவா செய்கிறேன். அமானுல்லா காஜி அவர்களுக்கு 1, 10, 100, 1000, லட்சம் வருஷம் நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கு அவர்களுக்கு நான் துவா செய்கிறேன். அவர்கள் சுரண்டை சொந்த வீடாக நினைத்து எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் உடனே ஊருக்கு வந்து.